அருமை.
லா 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 லா.
பழைய இரும்பு, பழைய பேப்பரு, பழைய தகரம், பழைய டிவி, பழைய மிக்சி, பழைய கிரைண்டரு, ஓடாத சைக்கிள், துரு பிடிச்சது, துப்பு கட்டுறது, எது இருந்தாலும் கை மேல காசு கொடுத்து வாங்கிக்கிறேங்க.
துப்பு கட்டுறது என்ன என்னங்க துப்பு கட்டுறது?
இல்லையா, துரு பிடிச்சி ஓரமாக கிடக்க முடியல.
ஓஹோ.
இந்த மாதிரி பொருளை கை மேல காசு கொடுத்து வாங்கிக்கிறேன்னு ஆட்டோவில் போயிட்டு இருந்தேன்.
ஆ ஆட்டோ ஆட்டோவில்.
ஆட்டோவில் ஒரு வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி கட்டிக்கிட்டு ஒரு பெரிய மனுஷன் தம்பி தம்பி வண்டியை நிப்பாட்டு அப்படின்னார்.
சரி. ஆ சரி, கை போட்டார்.
ஆமாம் ஆமாம் தம்பி பழைய பொருளை வாங்குறீங்க அப்படின்னார்.
ஆ சரி.
ஆமாங்க பழைய பொருள் தாங்க வாங்குறேன் அப்படின்னு.
ஆமாம்.
தம்பி எங்கள்கிட்ட ரொம்ப பழைய பொருள் இருக்குது, வாங்கி ரொம்ப பழசு வாங்கிக்கிறியா அப்படின்னார்.
ஆ ரொம்ப பழசு. சரி. ஆ சரி.
அண்ணே எப்படி பழசாக இருந்தாலும் பரவாயில்ல நான் வாங்கிக்கிறேனே அப்படின்னு.
ஆ சரி.
என்ன டிவி இருக்குதா அப்படின்னு. இல்லை அப்படின்னாரு.
ஐயா.
மிக்சி இருக்குதா அப்படின்னு.
ஆ சரி.
இல்லை அப்படின்னாரு. கிரேன் இருக்குதா அப்படின்னு.
முக்கியமான பொருளாக கேட்குறீங்க.
இல்லை அப்படின்னாரு.
சரி.
இல்லை பீரோ அது இருக்குதானே அப்படின்னு.
ஆ முக்கியமானது.
இல்லை அப்படின்னாரு.
சரி.
கட்டில் இருக்குதான்னு கேட்டேன்.
ஆ எ சொல்லியா.
இல்லை. அட என்னதான் கிடக்குது சொல்லி தொலையா, உன்கிட்ட பேசிட்டா வேற வியாபாரம் பார்க்கறதே இல்லை அப்படின்னு.
ஆ ஆ
தம்பி தம்பி எங்கள் வீட்டில் ரொம்ப பழசு, எங்கள் அப்பத்தா தொண்ணூத்தொம்பது வயசு, படுத்த படுக்கையாக கிடக்குது, தூக்கிட்டு போறியா அப்படின்னாரு.
என்னதுயா? என்ன சாக போகிற வயசு? சரி, என்னத்தை
சரி நீலாம் ஒரு கிளவியா?
அதையா நீ பழசுன்னு சொல்லும் போதே யோசனை பண்ணினேன்.
சரி பொம்பளை வாங்க மாட்டேன் நான், பொருளைத்தான் வாங்குவேன், பொருளைத்தான் வாங்குவேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இந்த வியாபாரம் ஒத்துரை எடுத்துக்கிட்டு இப்போ வேற வியாபாரம் ஆரம்பிச்சிட்டேன்.
ஆமாம். ஆ சரி. பொருள். ஆ என்னய்யா வியாபாரம்?
ஜவுளி வியாபாரம்னே.
ஆ ஹா ஹா.
சட்டை, வேஷ்டி, கைலி, பனியனு, பாவாடை, சேலை, சாக்கெட்டு, சோடி நூறு சோடி நூறு சோடி நூறு.
ஆ இது என்னதுண்ணே கையில் என்னமோ சொல்கிறீங்களே, எப்படி?
இப்போ இதுதான் ஓஹோன்னு ஓடிட்டு இருக்குது. அண்ணே சேலை வச்சுனா விலையை குறைச்சி வைக்கிறாங்க, சட்டை வச்சுனா விலையை குறைச்சி வைக்கிறாங்க, எதை சொன்னா விலையை குறைக்கிறாங்க.
ஆ ஆமாண்ணே. ஆமாம். இல்லை.
ஆனால் இது ஒன்று மட்டும் விலை குறைக்காத வியாபாரம்.
எப்படிண்ணே எப்படிண்ணே?
வீட்டுக்கே ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க.
ஆஹா, உனக்கு வியாபாரம் பிச்சுக்கிட்டு ஓடுது.
அண்ணே ஆ ஆன்லைன் வியாபாரம்னே.
ஆஹா.
சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருக்கும்.
ஆமாம். இருக்கு இருக்கு.
இதை வந்து ஒரு அஞ்சு விதமாக பயன்படுத்தலாம்னே.
எப்படிண்ணே? நான் இன்னைக்கு தானே கேள்விப்படுறேன்.
அண்ணே நம்ம வீட்டில் சின்ன பசங்க இருக்கா பார்த்தியா, ஒரு வயசு ஒன்றரை வயசு பசங்க.
ஆமாம், ஓ மயம் மாதிரி. சரிண்ணே.
பசங்களுக்கு வந்து டவுசராக பயன்படுத்தலாம்.
சரி.
இந்த ஒரு நல்லா விரிச்சு பிடிச்சிக்கணும்.
ம் எப்படிண்ணே?
இந்த ஒரு இந்த காலம் உள்ள
முதலில் வலது காலை உள்ளே விடவும்.
அப்படி விளக்கத்தை சொல்லு.
ம்
ரெண்டாவது தான் உள்ள விடணும். பத்தலையா?
பின்பக்கம் இழுத்து மாட்டோம்.
சின்ன பசங்களுக்கு போதும்.
எது கிழிஞ்சு போயிரும்ண்ணே.
இப்படியே இழுத்து மட்டும் வச்சுக்க. இதை ட யோ கொஞ்சம் சின்ன பசங்களுக்கு என்கிட்ட அப்புறம் இதை டவுசராக பயன்படுத்தலாம்.
சரி.
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
என்ன?
ஒரு வீட்டில் புருஷன் பொண்ணு ரெண்டு பேரும் முட்டிருக்கான்னு வச்சுக்க, இந்த பக்கம் ஒரு இட்லி, இந்த பக்கம் ஒரு இட்லி, நாலு தடவை ஊற்ற எட்டு இட்லி ஆகி போயிடும்.
ம் அது எப்படிண்ணே? சரிண்ணே.
இட்லி துணிக்கும் பயன்படுத்தலாம்.
ஆ எப்படி மூணு ரெண்டு முடிஞ்சிருச்சு, மூணு.
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? ஆ, மூணாவது விஷயம் வேணா கொஞ்சம் தள்ளுமா.
ஆமாண்ணே. தள்ளு.
ஆனால் கவனிச்சு கேட்குறியா?
ஆமாண்ணே, அஞ்சு விஷயம் சொன்னீங்க. அது
ஆ, அது வரும் பெட்டிக்கார் வரும் விஷயத்தை க கவனிச்சு.
நம்ம இந்த துணியில் ஏகப்பட்ட விஷயம் கண்டுபிடிக்கணும்ல.
இப்போ மூணாவது விஷயம் என்ன தெரியுமா?
என்னண்ணே?
இப்போ மதுரைக்கு போனாலும் சரி, திருச்சிக்கு போனாலும் சரி, ஒரு கண்ணு ஆபரேஷன் போனால் ஒரு துணி கொடுப்பாங்க.
சரி. ஆமாண்ணே, ரெண்டு துணி கொடுப்போம்.
ரெண்டு கண்ணு ஆபரேஷன் பண்ணால் தேவையே கிடையாது.
ம்.
இந்த ஒரு துணியை போதும், பிடிச்சி கட்டிக்கலாம்,
என்னண்ணே சொல்கிற? இது மூணாவது விஷயம்.
இப்படியும் கட்டிக்கலாம்.
மூணாவது விஷயம்.
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
நாலாவது விஷயம் என்னண்ணே?
அண்ணே, ரேஷன் கடையில் ரெண்டு அரிசி போடுறாங்க.
ஆமாம், பச்சரிசி புழுங்கரிசி போடுறாங்க.
என் காடுக்கு பச்சரிசி அஞ்சு கிலோ, புழுங்கரிசி அஞ்சு கிலோ தான் போடுறாங்க.
சரி, ஓங்காரட்டுக்கு.
ஆனால் பையன் தனித்தனியாக கொண்டு போகணும்.
ஆமாண்ணே.
ஆனால் அந்த ஒரு பையன் இருந்தால் போதுமையா?
எப்படிண்ணே?
கொஞ்சம் பெருசாக வேணும்.
ஆ
இந்த பக்கம் அஞ்சு கிலோ பச்சரிசி, இந்த பக்கம் அஞ்சு கிலோ நம்ம பாட்டில் பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம் ஏதோ இதில்.
ஆமாம், இதுக்கு பயன்படுத்தலாம்.
சரிண்ணே.
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
சரி, நான் அஞ்சாவது விஷயம்.
ஆ, பாத்தியா, பெட்டிக்காரர் வந்து கவனமாக இருக்கிறார்.
ஏனே நான்
எதில் விட்டுருவணும், எண்ணிக்கையில் விட்டுறணும்னு அஞ்சு ஒன்று எண்ணிக்கிட்டே இருக்குது. ஏ
ஏனே நான் இதை பார்த்து நான் அதை கற்றுக்கணும் இல்லைண்ணே.
ஆ, அஞ்சாவது விஷயம் என்ன தெரியுமா?
அப்படி சொல்லுண்ணே. என்னண்ணே?
நான் மதுரைக்கு நாடத்து போயிட்டு மணப்பாறையில் டூ வீலர் ரவுண்ட் வந்துட்டு இருந்தேன்.
சரி, டூ எக் எக்ஸல் இல்லை.
போலீஸ்காரர் பார்த்தானே டூ வீலரில், ஆ தம்பி வண்டி நிப்பாட்ட அப்படின்னார்.
சரிண்ணே. சரி.
சார் சார் நாடத்து போயிட்டு வந்தேன். தம்பி அதெல்லாம் தேவையில்லை, ஒன்றும் மாஸ்கை போடு, இல்லை ஃபைனை கட்ட அப்படின்னார்.
ம் சரி. ஆ ஐயா ஐயா, கொரோனா டயத்தில். ஆ சரி.
ஆ, சுற்றி முற்றி பார்த்தா ஒன்றுமே கிடைக்கல, இதுதான் இருந்துச்சு.
ஆ
டக்குன்னு எப்படி மாஸ்கா பயந்தா இப்படி கட்டிக்கிட்டேன்.
சீ, எனக்கு நாறுதுண்ணே, இங்கேயே நாறுதுண்ணே, எப்படிண்ணே?
ஏ கட்டின எனக்கே நல்லா உனக்கு நேரதா?
இல்லைண்ணே, இங்கேயே வாசம் வாடகை.
இப்படி வியாபாரம் பார்த்துட்டு வர்ற வழியிலே எதில் இடிச்சிட்டேன்.
சரி சரி, எதில்?
எ எதில் இடிச்சேன்னு தெரியல.
ஆ
சுத்தி அண்ணே பொம்பளை பிள்ளைனே, எங்கள் அப்பத்தாளுக்கு ஒன்று
யாருக்குண்ணே?
ஏன் உன் பொம்பளை பிள்ளைய பார்த்ததே இல்லையா?
அண்ணே பொம்பளை.
யார் யா நீ? வந்த வந்தோனா இடிச்ச நீ போய் தர வந்துற. அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சோனா இருக்கா, மானம் கெட்ட பயலே.
ஏய்
சோத்த திண்டியா, சோத்த விட்டு சு- ஆமா தின்றியா?
அண்ணே.
ஏய்
ஆமாண்ணே, நல்லா நல்லா ஓட்டு. ஆ
ஏய், இங்க வந்து பதில் சொல்லியா?
நல்லா ஓட்டுங்கண்ணே.
உங்க சாமான வச்சு நீங்க பேசாத உட்கார்ந்து இருக்கணும்.
எந்
வந்த ஆளுகிட்ட நீங்க என்ன பேசுறீங்க?
ஏய் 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 ஏய்
எந்த ஜாமானம்மா சொல்ற?
ஆ?
ஏய் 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 ஏய், இல்ல மனுஷனாயா?
ஏய் ஏய்,
இல்ல மனுஷனாயா?
ஏய்யா, என்னைய பார்த்தா மனுஷன் மாதிரி தெரியும் இல்லையா?
சோறு தான் சாப்பிட்றியா, இல்ல வேற வேற எதுவும் சாப்பிட்றியா?
தோசை சாப்பிடு இன்னைக்கு தான் தோசை.
ஏயா ஒரு பொம்பளை புள்ள அங்கே இருக்கா அங்கே இருக்கா, ஐயோ மனுஷனா அவனை இவனை கேட்குது.
ஆமாம், என்னைய மட்டும் கேட்டிருந்தா நான் நானு செத்துருப்பையா.
ஆனா உன்னைய கேட்ட கேள்வி யாரம்மா புள்ள கேட்டுச்சு?
இந்நேரம் வரைக்கும் ஒன்றாதையா.
இவ்வளவு நேரம் உங்களை தாயா கேட்டேன். யார் யா நீ இங்கேனே வர்ற?
மாமா இருமா இருமா, யாரம்மா கேட்ட?
உன்னே தாயா?
என்ன கேட்டா?
ஆமாயா.
மாப்பிள்ள இந்த புள்ளை திட்டினது இல்ல, இந்த புள்ளை திட்டிருச்சு.
ஏய் ஆ சரி.
எனக்கு ரோஷம் தாங்கல, அவமானம் தாங்கல.
ஆமா. சரி.
ஏ சீனை கிழிச்சு விடியா, வெட்டுறதுக்கு போட்டு உடையா, மிருகத்தை நொறுக்கி விடியா, எனக்காக தாளக்காரன் தீ குளிப்பேன் அந்த இடத்துல.
ஏய் ஏய் உடையா. ஏய்
இங்கடா மாப்பிள்ளை காணா.
நாளைக்கு மிருதங்க வேணுமியா.
தீ குளிக்கணுங்கிறக்காக ஓடி போயிட்டாரு.
யாரம்மா சொன்ன?
யோ யார் யா நீ?
அடிச்சு ஆப்பால் ஓட்டுற பத்துக்க கிண்டி கிழங்கிறது கிளம்பணும் சொட்டி போட்டு அப்ப பாத்துக்க.
புட்டுச்சு புட்ட வச்சுறேன் பாத்துக்க. போட்டேன்னா பொட்டி தெரிச்சிரும் பாத்துக்க.
போடல போடல புட்டி திருச்சிருமா.
உனக்கு போட்டேன்னா எல்லாம் தெரிச்சிருமியா.
நான் ரொம்ப மோசமானவன், நான் ரொம்ப கெட்டவன்.
நான் ரொம்ப மோசமானவ, நான் ரொம்ப கெட்டவ.
கை கொடுமா. ஆனா பேச்சுக்கு பேச்சு, ஆம்பளை சொல்லலாம் கெட்டவனும், பொம்பளை சொல்லாம கெட்டவனும்.
ம் சரி சொல்லக்கூடாது.
ஏன் சொல்லக்கூடாது?
ஆ
நீ கெட்டவனா இருக்கல, நான் கெட்டவளா இருந்தா என்னையா பிரச்சனை? என்னையா குறைச்ச?
அப்ப பேச்சுக்கு பேச்சு எது வேணா பேசுவேன்.
பேசுவேயா? பேசுவேயா?
பேசலாமா?
பேசலாம், பார்க்கலாம்யா.
பார்க்கலாமா? பின்னாடி போய் இல்லை உட்காந்து பேசலாமான்னு கேட்டேன்.
ஏய்
ஆ that's point.
இல்லை முத பார்ப்போம். ஆமால முத
நீ யாரு என்னன்னே தெரியல, உன்கிட்ட நான் ஏன் உட்காந்து பேசணும்?
இல்லைம்மா, இப்போ பேச்சு நான் மோசமானவன் சொன்னேன், நீ மோசமானவனே.
ஆமா ஆமாயா.
நான் கெட்டவன் சொன்னேன், நீ கெட்டவன் சொல்ற.
ஆ ஆமா, நான் குள்ளி.
நான் குள்ளன். கை கொடுமா. ஆனா அருமையான பேச்சு, இப்படிதான் பேசுவேன்.
பதிலுக்கு பதில்
நான் குண்டன், நீ குண்டி அப்படின்னு சொல்லு.
சொல்ல.
பேசு, பேசுன ஆ ஆ சொல்லிதான் பாரு. என் பங்காளியில பத்தியா? ரைட்டு பங்காளி, நான் இருக்கேன், கொல்லப்படாத.
இவ்வளோ நேரம் ஆட ஆடு நானே அப்ப எதுவும் சொல்லலை.
ஆண்ட ஆண்டவன் சொத்து ஆளுக்கு ஒரு குத்து விடு.
ஏய்
ஆ பேசு. நான் குண்டேன் அப்படின்னு நீ சொல்லு.
அதுக்கு மேல வார்த்தை இங்க அடைச்சிருச்சு.
அடைக்க கூடாதும்மா. சரிம்மா, நான் குள்ளன்,
நான் குள்ளி, நான் டொங்கி,
நான் டொங்கன். ஆ அப்படி பேசு. நான் குலுக்கன், நீ குலுக்கி.
நான் குலுக்கி.
எனக்கு குலுக்க வாய்ப்பு இருக்கு, நீ எதை குலுக்கிறேன்னு தெரியல.
ஏய் குலுக்கல்லாம் அது மட்டும் தான் இருக்காயா?
எதை நீ உடம்ப குலுக்கலாம், நான் கையை குலுக்கலாம், அப்படி கையை குலுக்கலாம்.
ஆ ஆ எதை வேணாலும் நான் குலுக்குவேன்.
நான் நான் டொழுக்கன்,
நான் டொழுக்கி,
நான் படுக்கன், நான் ஓலன்.
நான் படிக்கி, நான் ஓடி.
ஓலியா?
ஏய் ஓடிங்கிறேன், ஓடியா?
ரொம்ப பேசுறமா, அதிகமாக பேசிட்டு இருக்கிற. போனா போதே வந்த பிள்ளாச்சும் ஒரு சின்ன பிள்ளாச்சும் ஒரு பேச்சை விட்டுட்டு இருக்கும் பார்த்துக்க.
ஏயோ நான் வேலை பார்க்கறதுல நீ வந்துக்கிட்டு அது இதுன்னு வச்சுப்புட்டு என்ன என்னைய சொல்றியா?
ஆ இருமா, நிப்பாட்டுமா. இப்போ வாழை மரம் இருக்கு, வாழைக்கு எதுமா அழகு?
இருக்கு. எது அழகு?
எது அழகு? வாழ் ஆ அருமையான பேச்சு.
எலை அழகு.
வாழைக்கு இலை அழகு, உனக்கு?
எனக்கு
ஆ ரைட்டு பங்காளி, நான் பேசுகிறேன். ஏமா தென்னைக்கு எதுமா அழகு?
குருத்தழகு.
கொலை.
கொலை
அண்ணா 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 அண்ணா
தென்னைக்கு கொலை, தென்னைக்கு வந்து கொலை அழகு.
கொலை.
உனக்கு
எனக்கு என்ன?
முகந்தாமா அழகு.
அதானே பாத்.
சம்போ மகாதேவ.
இருமா, இவ்வளவு தூரம் பேசுறீங்க.
சொல்லுங்க.
ஒரு மனுஷன் பல்லு விளக்கணும் என்ன தேவைப்படும்?
ஆ பல்படி தேவைப்படும், ப்ரெஸ் தேவைப்படும்.
அதில் இப்போ ஓல்கட்டா ஏன் டோல் கட்டுங்கிற?
ஆ
இல்லம்மா, இப்ப வந்து நாகரிக காலம்.
சொல்லுங்க.
இது வந்து நாகரிக காலம்.
ஆமா ஆமாம்மா.
அப்ப வாழ்ந்தவங்க இன்ன வரைக்கும் எண்பது வயசு வரைக்கும் பல்லு கீழே விழுகவே இல்லை, நல்லா இருக்காங்க.
ஏன் ஏன் என்ன காரணம்?
என்ன காரணம் தெரியுமா? ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதினு பழமொழி சொல்லியிருக்கிறாங்க.
ஆளு ஓலுமா?
ஓளுமா இல்லம்மா, வேலு வேலம், ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி அப்படின்னா வேப்ப மரத்து குச்சி வேல மரத்து குச்சி இதில் விளக்குனாங்க.
ஆ வேலு வேலம் ஆ சரிங்க.
அப்போல்லாம் விளக்குனாங்க, வேப்பங்குச்சி விளக்குனாங்க, பல்லு நல்லா இருந்துச்சு.
ஆ ஆமாம் ஆமாம் இருந்துச்சு.
இப்போ நாகரிக காலம். இப்போ வந்து எப்படி தெரியுமா, பேஸ்ட் பிரஷை போட்டு விளக்குறாங்க.
எப்படி? ஆமாங்க ஆமாம்.
ஆ இது வந்து நாகரிக காலம். அப்போ அப்படி விளக்குனாங்க. அப்போ வந்து பல்லு விளக்கு என்ன தேவைப்படும்?
என்ன ஆழ வேளம் குச்சி.
அப்போ இப்போ பேஸ்ட் பிரஷ்.
அப் இப்போ பேசு பேசு.
இது மட்டும் இருந்தால் விளக்கிற முடியுமா?
முடியும் முடியுமே.
முடியாது.
ஏன்?
ஒரு மனுஷனுக்கு பல்லு விளக்கணும் அப்படின்னா முதல் பல்லு இருக்கணும். பல்லு இல்லாம எதை வச்சு விளக்க முடியும்?
இது எனக்கு ஏன் அறிவு கெட்டாம போச்சு.
என்ன வேணும் பல்லு விளக்க?
பல்லு வேணும்.
பல்லு மட்டும் இருந்தால் விளக்கிற முடியுமா?
வேற என்னங்க வேணும்?
முடியவே முடியாது.
வாய் வேணுமா?
வாயில தான்டா பல்லு இருக்குது. இல்லைம்மா, பல்லு விளக்க கை வேணும்.
ஆ
Right right. பல்லு விளக்க கை வேணும்.
கை வேணும்.
கை இருந்தால் தானே பல்லு விளக்க முடியும்.
ஆமாங்க.
இவ்வளோ தூரம் பேசுறீங்க.
சொல்லுங்க.
இப்போ மஞ்சள் அரைச்சா என்ன பொடி வரும்?
மஞ்சள் பொடி வரும்,
மிளகாய் அரைச்சா என்ன பொடி வரும்?
மிளகாய் தூள் வரும், மல்லித்தூள் வரும்,
மல்லி அரைச்சா என்ன பொடி வரும்? மூக்கு அரைச்சா
சளிதே வரும்.
ரத்தம் தான் வரும். அது போனால் போட்டு போகுது.
ம்
இப்போ சுவிட்சை போட்டால் லைட்டு எரியும்.
ஆமாங்க.
லைட்டை போட்டால் சுவிட்ச் எரியுமா?
எரியாது.
எரியாது. எது?
அவர் போட்டு காமிப்பாரு.
சுவிட்சை போட்டால் லைட்டு எரியும், லைட்டை போட்டால் சுவிட்ச் எரியுமா? எரியாது.
எரியாது.
இப்போ குழாயை திருவுனா தண்ணி வரும்.
ஆமாங்க.
தண்ணியை திருவுனா குழா வருமா?
வராது.
வராது.
வராது. பீடியை பிடிச்சா புகை வரும்.
ஆமா வராதுங்க.
புகையை பிடிச்சா பீடி வருமா?
ஹார்ட் அட்டாக்கு தான் வரும்.
இப்போ சோறுதுன்னா பீ வரும், பீதுன்னா
சி கரகத்தை.
என் என்னென்ன இவ்வளோ அருமையாக பேசுறீங்க? என்னென்ன சாப்பிட்டு?
நான் சோறே சாப்பிட்றது இல்லை. ஆ அரோகராவா? என்ன பழனி பக்தரா? ஆனால் நல்லா நக்கிருப்பி இவ்வளோ தெரியுதுடா, உங்கள் வாயை பார்த்தாலே தெரியுது.
என்னத்தையா என்னதுண்ணே என்னது?
ஆ தம்பி தம்பி தவறாக எனக்கு அசிங்கம் பேச தெரியாது,
பஞ்சாமிர்தம் தான்.
ஆமாம்மா, நல்ல பையன்.
ஆபாசம் நடிக்க தெரியாது, செய்யறது மட்டும்தான்.
அதுக்கு தானே உங்களை தேர்ந்தெடுத்து போட்டிருக்குது. ஆ சரி.
அண்ணே இப்போ பழனிக்கு போகிறோம்.
ஆமா.
பழனியில் போகணும்னு வச்சுக்க,
ஆ
ஆமாம்
மேலே வந்து பழனி மலை இருக்குது
ஆமா.
ஆமாம்.
மலையில் வந்து அங்கே ஒரு பஞ்சாமர கடை இருக்குது, கோவில் பிரசாதம்னு.
சரி.
அங்கே ஊற்றி நக்குன்னு வச்சுக்க, அது மேலே நக்கிறது.
ஆ சரிண்ணே
இப்போ நடந்து வந்துடுறோம்
ஆமா.
சரி.
அடிவாரத்துக்கு, அங்கே ஒரு பஞ்சாமர கடை இருக்குது, அங்கே ஊற்றி பஞ்சாமரம் நக்குன்னு வச்சுக்க,
ஆ இருக்குது. ஆ
கந்த விலாசு.
கந்த விலாசு கந்த விலாசு முருக விலாசு.
ஆ ஆமாம், நிறையா இருக்குண்ணே.
என்ன இப்போ மேலே நக்குன்னா அது பஞ்சாமரம் இருந்தேன்.
சரிங்க.
இப்போ கீழே நக்குன்னு வச்சுக்க, அதுவும் பஞ்சாமரம் இருந்தேன்.
ம்
மலை மே நான் கீழே தான்மா நக்கி பழக்கம்.
உங்களுக்கு மேலே நக்கிறத பிடிக்குமா, கீழே நக்கிறத பிடிக்குமா? அப்படியா? ரொம்ப நல்லா நக்குவிய போல.
ஆமாம், அதனால ஆனால் வாயை வச்சு அதனால இப்போ பேசுக்க பேசுறீங்க, நீங்க
நாக்கு நீட்டுங்க.
ஆமாங்க.
யாரு எவரு இந்த இடத்துல என்ன பண்றீங்க அப்படிங்கிற விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கலாமே.
ஆமா, தெரிஞ்சாதானே பேச முடியும்.
ஆமாங்க.
ஆ சொல்லுமா, உன் விவரத்தை சொல்லுமா.
நான் இழந்த பழம் விற்க வந்திருக்கேங்க.
எது?
இழந்த பழம்.
ஏம்மா
என்னங்க?
என்ன பழம்?
இழந்த பழம்.
சிவ இழந்த பழமா? சிவந்த பழமா? பேசாம இருடா. நீங்க இழந்த பழம் வியாபாரம் விற்கிறீங்க.
ஆமாங்க.
இது எப்படி மீட்ரு கணக்கா, முழம் கணக்கா, ஜானு கணக்கா, லிட்டரு கணக்கா, எப்படி?
ஏங்க இழந்த பழம் இப்படிலாமா தருவாங்க?
இல்லை எப்படின்னு கேட்க.
உலக்கு கணக்கா குத்து கணக்கா கேட்டா ஒரு நியாயம்.
உலக்கு ஏமா ஏமா உலக்கு கணக்கா?
ஆமா ஆமாங்க.
ஒரு உலக்கு எவ்வளோமா?
நீங்க உங்களுக்கு எவ்வளோ வேணும்?
இல்லை இல்லை ஒரு உலக்கு எவ்வளோன்னு சொன்னீங்க.
இல்லை நீங்க தெரிஞ்சவங்க.
இல்லைம்மா இல்லைம்மா ஒரு உலக்கு எவ்வளோன்னு கேட்டேன்.
ஏ இவ்வளோ சீப்பாவா இருக்கு? என்னோட ஒரு உலக்கு ரெண்டாயிரம் ரூபாங்க.
ஆ ஆத்தாடி ஆத்தா, ஒரு ஒழுக்கே ரெண்டாயிரமா?
ஏய் உலக்கியா உலக்கு
உலக்குக்கு ரெண்டாயிரமானே,
உலக்கு உலக்கு
ஆ
அப்போ ரெண்டு ஒழுக்கு.
ஏய் நாலாயிரம் ரூபா.
இல்லைம்மா ரெண்டு உலக்கு. அப்பா நானும் டீ வேலை வாங்கி கொடுத்த பிடிச்சிட்டு.
உங்கப்பா.
சரிம்மா, இப்போ உங்க வியாபாரத்தை நீ சொல்லுமா பார்க்கலாம்.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா.
யோ பாட்டுயா பாட்டுயா பாட்டு.
நீ தான் ஏற சொன்னீங்க.
நான் என் வீட்டில் ஏற சொல்லலையா, மரத்துல ஏற சொன்னேன்.
ஆ ஓ, மரத்து மேலே.
ஆ
ஆ சொல்லுமா சொல்லுமா.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமம் எழுந்த பல தோப்பு தாண்டா. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமம் எழுந்த பல தோப்பு தாயா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமம் பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா எழுந்த பழ தோப்பு தாண்டா. நீங்க எதுக்கு வந்தீங்க?
ஓ, நீங்களே வியாபாரம், நானும் வியாபாரம் பார்க்குறேன் இந்த படம் இடத்துல.
வியாபாரம் பார்க்கவா?
ஆமாம்மா, நானும் வியாபாரம் பார்க்குறேன். என்ன வியாபாரம் தெரியுமா?
என்ன வியாபாரம் சொல்லுங்க.
வாழை போலாம் வாழை போலாம் வாழை போலாம்.
ஏய் எங்கே கூப்பிடுற?
இல்லைம்மா, ஏ வியாபாரம் வியாபாரத்தை சொல்கிறோம்.
வியாபாரம்
வாழைப்பழம் வாழைப்பழம், இது வயசான வாழைப்பழம், ஓ வைத்த இறப்பும் பழம், அடி உனக்கு என்ன பிறந்த பழம். வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழம், எத்தனைய பேத்துக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா, எடுத்து பார்த்த சைஸ் இல்லை இம்மா பெருசு பாத்தியா, கைக்கு அடக்கம்மா நீ கடிச்சு திங்க வாட்டம்மா, வாங்கம்மா வாங்கி தின்ன போட்டு வயிறு வீங்கி போமா போ.
ஆமா.
இந்த இடத்துல நான் தான் பார்ப்பேன்.
இந்த இடத்துல நான் தான் பார்ப்பேன்.
இல்லைம்மா, ரெண்டு பேரும் சேர்ந்தே பத்து ரூபா.
ஏய் நான் தான் ஏன் முதல்ல இருந்து பார்க்குறேன்.
நீயா?
ஆமா.
சத்தியமா சொல்றேன், இந்த இடத்துக்கு முத முத வந்து யார் தெரியுமா?
ஆ யாரு
நான் தான் வந்தேன். யாரா தம்பி அப்படி சொல்றேன்? என் குஞ்சுமணி. ஆ அப்படி சொல். இந்த இடத்துக்கு முத முத யார் தெரியுமா வந்தது?
யார் வந்தது?
நானும் வரல,
என்ன ஆ யார் வந்தா?
நானும் வரல. இந்த இடத்துக்கு முத முத யார் தெரியுமா வந்தது?
யார் வந்தது?
நம்ம ஓம் முருகா மைசெட்டு அவங்க தான்.
ஓம் சரவணா.
ஆ ஓம் சரவணாவா? சரவணா மைசெட்டுக்காரர் தான் வந்து இந்த சீரியல் அலங்காரம்லாம் போட்டார்.
சரி.
அதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் ஆரம்பிச்சாங்க, பெட்டிக்காரன் மிருதக்காரன் வந்து எடுத்து வச்சாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ நீங்கள் வந்தீங்க. இப்போ எல்லாருமே சேர்ந்து போட்டுருவோம்.
ஆமாங்க.
இப்போ நீங்களே வியாபாரம், நானும் வியாபாரம், ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டால் வியாபாரம் நல்லாயிருக்கும்.
சரிங்க சரிங்க சரிங்க.
அப்படி கருத்தா உங்களை பார்த்தோன்னா எப்படி இருக்குது?
எப்படி இருக்கு?
விளக்கண்ணையா கொய்யாக்காயா? டேய் சப்போர்ட்டாடா பேசாம
ஏ,
ஏமாந்துடாத. ஆத்தாடி ஆத்த எத்த தண்டி எம்மா பெருசு.
என்னதுயா? என்னதுயா?
என்ன அது?
லைட்டா சொன்னையா.
ஓம் சரவண செட்டியா.
அதானே பாரு.
தேக்கு மரமாட்டான் தேம்பாக இருந்தவளே,
தேக்க மரமாட்ட தெம்பாக இருந்தவளே.
முருங்க மரமாட்டம் முறிச்சு போட்டு போனவளே, வாக்கு மரமாட்டம் ஒசந்துதான் நின்னவளே.